வணக்கம், welcome once again to my YouTube channel. நம்ம நாட்டிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இப்போ பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் அமரன்ற படத்தை பற்றி தான். இதுல பெரிய ஹைலைட் என்னன்னா, நேற்று எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ் யாருக்கிட்ட அப்படின்னா, ஒரு ஆஃபீஸர் கேடட், இந்தியன் மிலிட்ரி அகாடமியில ட்ரைனிங்ல இருக்கக்கூடிய, நான் ட்ரெயின் பண்ண ஒரு ஆஃபீஸர் கேடட் எனக்கு அமிச்சாரு. இந்தியன் மிலிட்ரி அகாடமி டேராடூன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயிற்சி மையத்துல நேற்று அமரன் படத்தை திரையிட்டிருக்காங்க. ஸ்பெஷலா வந்து ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க எல்லா ஆஃபீஸர் கேடட்ஸ்க்கும். அதாவது ஆல் ஓவர் the country, முழு இந்தியாவிலிருந்து பல மாநிலங்கள்லேருந்து வந்த அதிகாரிகள், அத்தனை அதிகாரிகளாக பயிற்சி எடுக்கும் அத்தனை அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும் இன்ஸ்ட்ரக்டர்ஸ், சீனியர் ஆஃபீஸர்ஸ், கமாண்டன்ட் வரைக்கும் உட்காந்து இந்த படத்தை ஃபேமிலிஸோட உட்காந்து பார்த்துட்டு இந்த படத்தை பாராட்டியிருக்காங்க. இந்த டாபிக்ல, இந்த வீடியோல என்ன கவர் பண்ணலான்னு இருக்கேன்னா, எங்களுக்கும் மேஜர் முகுந்த் வரதராஜன் குடும்பத்தினருக்கும் இருக்கிற ஒரு பந்தம், ஒரு பிணைப்பு, ஒரு அட்டாச்மெண்ட் என்ன, எந்த வருஷத்துல இருந்து இது ஆரம்பிச்சிச்சு, எப்ப ஆரம்பிச்சிச்சு, அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும், குறிப்பா சொல்லணும்னா நேத்து வரைக்கும் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய தந்தையார் மிஸ்டர் வரதராஜன் கிட்ட நாங்க இன்ட்ராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு கூட ஒரு பையன், நாங்க ட்ரெயின் பண்ண போற பையன் கூட பேசியிருக்கான். அவர் வந்து மேஜர் முகுந்தோட ஒரு போட்டோவை பென்சில் ஸ்கெட்சா பண்ணி, இப்போ என் போட்டோ கூட பென்சில் ஸ்கெட்சா பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களோட போட்டோவை பென்சில் ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அது மாதிரி மேஜர் முகுந்த் வரதராஜனோட போட்டோவை பென்சில் ஸ்கெட்ச் பண்ணி அவங்க அப்பா கிட்ட ஒப்படைக்கிறதா நேற்று பேசி பர்மிஷன் வாங்கியிருக்கு, இன்னைக்கு பேசி பர்மிஷன் வாங்கியிருக்காரு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் எங்கள் பாய்ஸ் அவங்க கூட டச்சில் இருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே நான் இந்த ஃபோட்டோஸை காமிச்சு இந்த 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 ரிலேஷன்ஷிப், எங்களுக்கும் மேஜர் முகுந்தோட குடும்பத்துக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்போ ஆரம்பிச்சிச்சு, அதனால நாங்கள் என்ன பயனடைஞ்சோம், எங்கள் பசங்க என்ன பயனடைஞ்சாங்க, எமோஷ்னல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதுதான் முக்கியம். அதாவது பயனடைஞ்சிருக்கோம்னா பொருளாவோ இல்லை வேற விதமாவோ இல்லை, மனதளவில் எங்கள் பசங்க பெரிய அளவில் பயனடைஞ்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. அதில் நம்ம ஒரு ஒரு ஃபோட்டோவா ஒரு ஒரு வீடியோவா நான் காமிக்கிறேன். அதுக்கு பின்னாடி இருக்க கதையை நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோகிராஃப் மேஜர் முகுந்த் பற்றி நான் வந்து சோஷியல் மீடியாவில் முதல் முறை போஸ்ட் பண்ணது வந்து இந்த ஃபோட்டோகிராஃப் தான். இந்த ஃபோட்டோகிராஃப் என்ன அப்படின்னா, அந்த சமயத்தில் சோஷியல் மீடியாவில் வந்தது. பட் இது நான் ஃபோட்டோகிராஃப் எடுத்தேன். நான் வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர் வாங்கி அதில் இந்த பர்டிகுலர் காலமை ஃபோட்டோ எடுத்து என்னோட சோஷியல் மீடியாவில் போட்டு, ஏன்னா என்னோட சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணுறது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்மிக்கு போகணும்னு ஆசைப்படுற பசங்க தான். அந்த பசங்களுக்கு தெரியட்டும் இந்த நாட்டோட ஒரு வீர மகனை இழந்திருக்கோம் அப்படின்றத நான் தெரியப்படுத்தினேன். அது அழகா அவங்களும் எழுதியிருக்காங்க. Tambaram mourns a brave heart, Major Mukund Varadarajan was killed in an encounter with militants on Friday. So இது வந்து இந்த இதில் தான் வந்து ஆர்டிக்கலில் தான் வந்து என்னைக்கு அவரோட ஃபியூனரல் செரிமனி எங்கே நடக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் டைரெக்டாக சில அதிகாரிகளை காண்டாக்ட் பண்ணி அவங்க வீட்டோட அட்ரஸை பிடிச்சி அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, என்னோட டீம்லேருந்து ஒரு 10 பேரை அனுப்பிச்சேன். அந்த டீமோட லீடர் தான் மேஜர் ராகுல் சித்தார்த். இன்னைக்கு அவர் மேஜராக இருக்காரு. மேஜர் முகுந்த் இறந்த அன்னைக்கு அவரை தான் நான் அனுப்பிச்சு விட்டேன். ஒரு செட் ஆஃப் காலேஜ், ஒரு செட் ஆஃப் கேடட்ஸோட ஒரு 10 பேர் போயிருந்தாங்க. அவர் போய் வரதராஜன் சாரை மீட் பண்ணி நான் கொடுத்த ஒரு லெட்டரை கொடுத்தாங்க. அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு வரதராஜன் சார் வந்து, நீ ஒரு ஆர்மி ஆஸ்பிரண்டா, நல்லா ப்ரிப்பேர் பண்ணு தம்பி, நல்லா ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு அன்னைக்கு அந்த துக்க நிகழ்ச்சியில கூட மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் ஒரு அப்பா கிட்ட இருந்து கிடைச்சது தான் எனக்கு அவர் கூட நான் மேலும் பேசணும், அவர் கூட டச்ல இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. Because எந்த ஒரு அப்பாவும் தன்னுடைய பையன் நாட்டுக்காக உயிர் இழந்த அன்னைக்கு இன்னொரு பையனை வந்து நீ இராணுவத்துக்கு போ, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுன்னு மோட்டிவேட் பண்ணியிருக்க மாட்டார். அதுக்கு வந்து நானாக இருந்தால் கூட பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு தேசப்பற்று, ஓகே, அந்த அளவுக்கு வேணும். அதுக்கு அடிமை ஆகிட்டேன்னா ராகுல் கிட்ட சொன்னேன், ராகுல் இப்போ விட்டுறலாம் அவங்கள, அவங்க இந்த துக்கத்துலேருந்து வெளியில் வரட்டும், பட் கூடிய சீக்கிரம் அவங்கள வந்து நம்மளோட அகாடமிக்கு கூப்பிடுவோம், கூப்பிட்டு ஏன்னா அவங்களுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் கிட்ட சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே ராகுல் இதை ஃபாலோ பண்ணி அது வரைக்கும் அவங்க டச்லேயே இருந்திருக்காங்க. எங்கள் பசங்கள்லாம் அப்படி ஆளுங்க. ஸோ டச்லேயே இருந்துட்டு கரெக்டாக 2015 இந்த ஃப்ளட்டு ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் நான் முதல் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் இறங்கினோம். அதுதான் இந்த டெல்டா ஸ்குவாட் உருவானது கதையே. இந்த முதல் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ல ராகுல் இருந்திருக்கார். அதாவது மேஜர் ராகுல், major Kishore, squadron leader Abhijit and deputy commandant Vignesh, இந்த 4 அதிகாரிகள் எங்கூட இருந்தாங்க. அது இல்லாமல் நிறைய senior cadets who are capable of getting into water, diving பண்றக்கூடிய cadets, Vishnu, Jameel, இவர்களை போன்றவங்க.
எங்கள் கூட இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை காப்பாற்றணும். ஸோ அந்த டீமோட லீடர் வந்து அகைன் ராகுல் தான். ஸோ அந்த ராகுல் இந்த முடிச்சுட்டு 2016 என்கிட்ட சொன்னார், சார் நம்ம வந்து இதுதான் கரெக்டான சமயம், இப்போ வந்து மேஜர் முகுந்தோட அப்பாவை அம்மாவையும் கூப்பிடலாம், மேபி இப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும், வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு தோணலாம், கூப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ போய் நீயே கூப்பிடுறா, இன்வைட் பண்ணுறா, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களே இன்வைட் பண்ணாங்க, அவங்களே கூப்பிட்டாங்க. So to our surprise Raghavachari sir, Raghavachari Varadarajan sir வந்து நான் வரேன், நாங்கள் 2 பேரும் வரோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அது கூட இன்ஃபேக்ட் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போடுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணப்போ இல்லை வேண்டாம், மேடம்க்கு வந்து ஃப்ளையிங் ஏர் சிக்னஸ் இருக்குது, அவங்களுக்கு ஃப்ளைட்டு வந்து ஒத்து வராது, நாங்கள் ட்ரெயினில் வரோம் அப்படின்ட்டு அவ்வளோ பணிவான ஒரு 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 பர்சன் அவர். ஸோ ட்ரெயினில் தான் வந்தாங்க கடைசியில். ஸோ அவங்க வந்தப்போ எடுத்து அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். அந்த நிகழ்ச்சியில் எடுத்த சில ஃபோட்டோகிராஃப்ஸை தான் இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஸோ அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரதராஜன் சாரும் மேமும், மிஸ்ஸஸ் வரதராஜனும் மிஸ்ஸஸ் கீதா வரதராஜன் 2 பேரும் உட்காந்துருக்க ஃபோட்டோஸ். ஸோ நிகழ்ச்சி முடிந்த பிறகு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, மேஜர் முகுந்த் வரதராஜனோட ஒரு பேனர், அந்த பேனர் வந்து ஒரு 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 ஃப்ரேம்டு பேனர். அந்த சமயத்தில் எங்களால் ஸ்டாச்சு எல்லாம் ரெடி பண்ண முடியல. ஒரு ஃப்ரேம்டு பேனரை ரெடி பண்ணி அந்த ஃப்ரேம்டு பேனர்ல அவரை பற்றிய அந்த, ஏன்னா அந்த சமயம் தான் அசோக் சக்ரா கொடுத்தாங்க. முதல் வருஷம் அசோக் சக்ரா கொடுத்தனால அதுல ஒரு ஸ்டாண்டர்ட் ரைட்டப் இருக்கும், ஒரு ஒரு ஆஃபீஸரை பத்தி ஒரு சைட்டேஷன் இருக்கும். அந்த சைட்டேஷனை பிரிண்ட் பண்ணி அதுக்கு கீழே மலர் வளையம், ரீத் லேயிங் சொல்லுவாங்க, ரீத் லேயிங் பண்ணோம். அப்போ முதல் அவங்க அப்பாவும் அம்மாவும் தான் ரீத் லேயிங் பண்ணாங்க. இது கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் அது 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 அதுதான் கரெக்டான முறை, அதை நம்ம தவிர்க்க முடியாது. அதனால அதை அவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களோட கேடட்ஸ் ஒவ்வொருத்தரும், கேடட்ஸு இன்ஸ்ட்ரக்டர்ஸு ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ரீத் லேயிங் அந்த மலர் எடுத்து அதை தூவிட்டு ஒரு சல்யூட் கொடுத்தாங்க மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சது. அப்போ அந்த ப்ரோக்ராம் முடியும் போது இப்போ நீங்கள் நான் இன்னும் ஒரு ஃபோட்டோ காமிக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஃபோட்டோ. இதில் என்னன்னா ராகவாச்சாரி சார், அதாவது நாங்கள் முதல்ல அவர்கிட்ட யாரை காமிச்சோம் அப்படின்னா, இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ல மீட்பு படையில இத்தனை பேரை காப்பாற்றினாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 7 கர்ப்பிணி பெண்களை காப்பாற்றணும். அதுல 2 பேர் வந்து நிறை மாத கர்ப்பிணிகள். அதுல ஒரு அம்மா அடுத்த நாளே குழந்தை பிறந்துச்சு, 9 months pregnant. அவங்க 2வது மாடியிலேருந்து இறக்கி காப்பாற்றணும். அதை பண்ணதெல்லாம் இந்த ராகுல் அண்ட் டீம் தான். அப்போ அதனால அவங்கள காமிச்சு அவங்களுக்கு கிளாப்ஸ் வாங்கி கொடுத்தேன், அப்ரிசியேஷன் அவங்கள பத்தி நான் சொல்லி அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு, மெடல் அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். ஸோ அந்த சமயத்தில் எடுத்த ஃபோட்டோ தான். இப்போ இந்த நிற்கிறவர் வந்து விஷ்ணுவை தான் வந்து மெயினான ஒரு ஆள், அவருக்கு கிளாப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
பட் இன்னும் ரெண்டு ஃபோட்டோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேடமும் பேசுகிறாங்க. நிறைய பேர் கீதா மேடம் வந்து வெளியிலேயே வரதில்லை, மீடியாக்கே வரதில்லை, மேபி அவங்களுக்கு இன்னும் அந்த சோகத்தில் இருக்காங்களா அப்படின்லாம் ஒரு டவுட் இருக்கலாம். கண்டிப்பாக எந்த அப்பா அம்மா இருந்தாலும் அதுலேருந்து வெளில வர முடியாது. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, 2016லயே மேடம் வந்து ஸ்டேஜில் ஏறி ஒரு ஸ்மைலோட நிறைய பேருக்கிட்ட பேசி, மைக்கில் பேசி மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு செகண்ட் ஈவெண்ட் நாங்கள் இந்த மாதிரி மைக்கில் பேசுகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க தயக்கமே காமிக்கல. அவங்களும் நல்லா போல்டான லேடி. நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க, மேம் வந்து சார் அளவுக்கு போல்டா அப்படின்னு. Yes, she is a very very bold lady. அதனால தான் முகுந்துக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வந்துச்சு? அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் வந்துச்சு. நிறைய பசங்க கேள்வி கேட்டாங்க. நான் அஃப்கோர்ஸ் எந்த கேள்வி கேட்டாலும் சரி, பட் மறுபடியும் மறுபடியும் மேஜர் முகுந்தோட இழப்பை பத்தி கேட்காதீங்க, அது எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி கேள்விகள் வேண்டாம், அது வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், அதை திருப்பி கேட்க வேண்டாம், அது நமக்கு நியூஸ்ல பார்த்துட்டோம் படிச்சிட்டோம், அதனால அது கேட்காதீங்கன்னு சொல்லிட்டேன். பட் வேற சில கேள்விகள் கேட்டாங்க. சார் முகுந்த் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படி இருந்தாரு, முகுந்த் வந்து சின்ன வயசுல என்ன மாதிரி இருப்பாரு, என்ன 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 மாதிரி நற்குணங்கள் அவர்கிட்ட இருக்கு, அவர் ஒரு சின்ன வயசுலயே ஒரு லீடரா இல்ல காலேஜ் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு லீடர் ஆனாரா, அப்புறம் முகுந்த் அண்ட் இந்து மேம் பத்தி லவ் ஸ்டோரி எல்லாம் அப்பவே அவங்க சொல்லிட்டாங்க எங்க கிட்ட, ஸ்டேஜ்லயே சொன்னாங்க. இந்த மாதிரி இந்து மேம் எங்க மீட் பண்ணாரு, எப்படி இந்த லவ் ஆரம்பிச்சிச்சு, எல்லாமே நிறைய சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. நான் அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து இது கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ இதுல இது முக்கியமான ஒரு போட்டோ பார்த்தீங்கன்னா, இந்த பசங்களை எந்திரிச்சு நின்று கிளாப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க வரதராஜன் சாருக்கும் மேடம்க்கும். இதுல மெயினா கை தட்டுறது விஷ்ணு. விஷ்ணுவுக்கு லெஃப்ட்ல ராகுல், இந்த டை கட்டிட்டு இருக்காரு அவர், ராகுல் கண்ணாடி போட்டிருக்காரு, மேஜர் ராகுல். இப்போ அதுக்கு பின்னாடி ஒரு டார்க்கா ஒரு பையன் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா கிளாப் பண்ணிருக்கான், ரொம்ப சீரியஸா இருக்கான். அவன் யாரு அப்படின்னா இன்னைக்கு கடலோர காவல்படை அதிகாரி. ஏன்னா அவர் வந்து எங்க அந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் இல்லை, அதனாலதான் அவர் பேர் சொல்ல. ஆனா அவர் பேர் வந்து டெபுட்டி கமாண்டன்ட் சபரி கைலாஷ். அவர் வந்து கடலோர காவல்படையில பெரிய பெரிய சாதனைகள் படைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பல ஆயிரம் கிலோ ஹெராயின் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்மக்லிங் பண்ணும்போது பிடிச்சிருக்காரு. அவர் ஒரு பெரிய பெரிய சீனியர் ஆஃபீஸர் இன்னைக்கு கடலோர காவல்படையில. இன்சிடென்ட்லி அவர் வந்து சவுத்துல தான் போஸ்டிங்ல இருக்காரு. ஸோ அந்த பையனும் அப்போ வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தா, இல்ல கிராஜுவேஷன் அப்பதான் முடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இதுல ஒரு முக்கியமான பர்சன் யாரு அப்படின்னா, எஸ், ஸோ இது ஒரு குரூப் போட்டோ அந்த சமயத்தில் எடுத்திருக்கோம். அந்த குரூப் போட்டோ வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரோஃபி வாங்கிட்டு அந்த சமயத்தில் மேஜர் முகுந்தோட ஃபோட்டோவும் பேனரும் சைடில் இருக்கு. ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தாங்க. இந்த குரூப் ஃபோட்டோவில் இருக்கவங்களே இன்னைக்கு 4-5 பேர் ஆஃபீஸர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டுங்க. இதுதான் முக்கியமான event, first event. First time Varadarajan சாரும் மேடமும் எங்க அகாடமிக்கு வந்து எங்க பசங்களை வாழ்த்தின ஒரு சமயம். ஸோ ஓடிஏல ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் ட்ரைனிங் எடுத்து அதிகாரிகளாகி உயிர் தியாகம் பண்ண அதிகாரிகளோட பேரண்ட்ஸு இல்லைன்னா ஒய்ஃபு அன்னைக்கு ரீத் லேயிங் செரிமனின்னு ஒன்று இருக்கும், அதுக்கு வருவாங்க. மலர் வளையம் வைக்கிறதுக்கு வருவாங்க, மரியாதை செலுத்துறதுக்கு வருவாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் அவங்களை நாங்கள் பார்ப்போம். பார்த்துட்டு அவங்க கூப்பிடுவாங்க. வரதராஜன் சார் கூப்பிட்டார், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போப்பா அப்படின்னாரு. எல்லாரையும் கூப்பிட்டுவாங்க. அப்போ ஒரு பஸ் அப்படியே விட்றா பஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டோம் அவங்க வீட்டுக்கு. தாம்பரம்ல தான் இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் அஃப்கோர்ஸ் காஃபி டீ எல்லாம் போட முடியாது அவங்களால. கிட்டத்தட்ட 60 பேர் போயிருந்தோம். அப்போ நாங்கள் எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம், ஒரு டம்ளர் தண்ணி கூட நாங்களே எடுத்து குடிச்சுக்கிறோம், உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பிடிக்கல, ஜஸ்ட்டு நாங்கள் வரோம், உங்கள் பிளெஸிங்ஸ் வேணும் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளெஸிங்ஸை மட்டும் வாங்கினோம். அப்போ அந்த சமயத்தில் எடுத்த ஃபோட்டோ, அந்த மாதிரி ஒரு 2 முறை போயிருந்தோம். அந்த சமயத்தில் எடுத்த ஃபோட்டோ தான் இது. ஸோ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் திருப்பி வந்து பஸ்ஸில் ஏறும்போது, அவங்க வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்து பஸ்ஸில் ஏறும்போது எடுத்த ஃபோட்டோ. அப்போ கூட மேடம் வந்து அவங்களோட நைட் ட்ரெஸ்லேயே இருந்தாங்க. நான் ஃபோட்டோக்கெலாம் வேண்டாமே அப்படின்னாங்க. இல்லை மேடம் பரவாயில்ல, இன்னும் நாங்கள் தானே உங்கள் வீட்டில் திடீர்னு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோம், அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ப்ரோக்ராமுக்கோ வந்திருந்தா நீங்கள் எப்படி வருவீங்கன்னு தெரியும், it's okay, நீங்கள் வந்து இருங்க மேம், ஃபோட்டோவில் இருங்க அப்படின்னு சொன்னோம். இதுக்கு அடுத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்தது. இதுதான் முக்கியமான நிகழ்வு. இந்த ராகுல்ன்ற பையன் ஆஃபீஸர் ஆகிட்டான். ஆஃபீஸர் ஆனா அப்படிங்கிறதோட முக்கியமான விஷயம், அவர் வீட்டில் தான் போய் தங்கி இருந்திருக்கான். அதாவது எஸ்எஸ்பிக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அவர் வீட்டில் தங்கிட்டு போயிருக்கான். முகுந்தோட ரூம்ல தான் தூங்கியிருக்கான். முகுந்த் கிட்ட நைட்டெல்லாம் பேசின மாதிரி கூட அவனுக்கு கனவுல வந்திருக்கு. இதை வந்து அவரே ஷேர் பண்ணாரு. இந்த மேஜர் ராகுல் சித்தார்த் இன்னைக்கு ஷேர் பண்ணாரு. எப்படின்னா இந்த எஸ்எஸ்பியை பத்தி, அதாவது நமக்கு ஒரு மோட்டிவேஷன் ஒருத்தர்கிட்ட இருந்து எடுத்துக்கிறோம், அது யாரா வேணாலும் இருக்கலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் is a great leader. அப்போ நம்ம வந்து தனியா இருக்கும்போது சார் நான் உங்களை மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவன் வந்து மேஜர் முகுந்த் ரூம்லயே வேற இருந்திருக்கான். அதனால முகுந்தண்ணா நான் உங்களை மாதிரி ஆகணும், இந்த எஸ்எஸ்பியை கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன், திருப்பி இந்த வீட்டுக்கு வருவேன், நான் உங்கள் ரூமுக்கு வருவேன், வந்து உங்ககிட்ட இதை சொல்லுவேன் அப்படின்லாம் பேசியிருக்கான். அதுக்கடுத்து என்னாச்சு, ராகுல் ட்ரைனிங் முடிச்சு ஆஃபீஸர் ஆனார். ஆஃபீஸர் ஆனதுக்கு பாசிங் அவுட் பரேடுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், சார் நீங்கள் பாசிங் அவுட் பரேடுக்கு, அதாவது முகுந்தோட பாசிங் அவுட் பரேடுக்கு வந்திருப்பீங்க, அதுக்கடுத்து இந்த பரேடுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரீங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டோம். அவர் மட்டும் தான் வந்தார், அவங்க அம்மா வரல. இப்போ அவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்ததே பெரிய விஷயம். ஸோ வந்து அந்த பாசிங் அவுட் பரேடுக்கு மெயினான ஒரு கெஸ்ட் யார் அப்படின்னா சைலேந்திர பாபு சார். அப்போ வந்து அவர் ஏடிஜிபி இருந்தார் கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப்பில். அவர் வந்ததுக்கு 2 காரணம். ஒன்று, அவரோட டீம்ல தான் நாங்களாம் இருந்தோம் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ல, அதில் ராகுல் இருந்திருக்காரு. ரெண்டாவது காரணம், ஒரு அதிகாரி அவருக்கு ஸ்டார் போட்டு விட்டுறதுக்காக வந்தார். அப்போது வரதராஜன் சார் நீங்கள் பார்க்கலாம், பின்னாடி நிற்கிறாரு, இதில் நீங்கள் பார்க்கலாம், நாங்கள்லாம் ஒன்றா நிற்கிறோம். அண்ட் இன்னொரு ஃபோட்டோவில் ராகுல் கூட நிற்கிறார். அவர் பையனுக்கு அடுத்து மேஜர் ராகுல் கூட, அன்னைக்கு லெப்டினன்ட் ராகுல் கூட நிற்கிறார். லெப்டினன்ட் mukund varadharajan கூட நின்னதுக்கு அப்புறம் லெப்டினன்ட் ராகுல் கூட அதே ஓடியில் அதே பாசிங் அவுட் பரேட்ல நிற்கிறாரு. அதுக்கப்புறமும் ராகுல் டச்லேயே தான் இருந்தான். அவரோட பையன் ஆயிட்டான், அடாப்டட் சன், தத்தெடுத்த பையன் ஆயிட்டான். அடிக்கடி போவான். ஸோ அப்படி போகும்போது ஒரு சமயம் என்னையும் கூப்பிட்டு போனான், சார் வாங்க நம்ம போகலாம் அப்படின்ட்டு. அப்போ நானும் ராகுலோட கோர்ஸ்மேட் இன்னொரு ஆஃபீஸர் நாங்கள் போய் முகுந்த் வீட்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது இது இது வந்து இந்த ராகுல் ஆஃபீஸர் ஆகி ஒரு 2 வருஷம் கழிச்சு. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி நாங்கள் வரதராஜன் சார் வீட்டுக்கு போவோம். பட் இதெல்லாம் நான் அதான் சொல்கிறேன் இல்லையா, இது வரைக்கும் நான் காமிச்ச எந்த ஒரு நிகழ்ச்சியும் நான் பண்ணேன், நான் தான் செய்ய சொன்னேன் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா எதையுமே இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வைக்க முடியாது. அதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. சொல்லலாம், இந்த நாட்டுக்கு முக்கியமானவங்க விஐபி இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை எடுத்துட்டு அடுத்த வேலையில் இறங்குறது பசங்க கையில தான் இருக்கு. அப்போ இது கூட அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான். அப்போது எனக்கே தெரியாமல் வரதராஜன் சார் வீட்டுக்கு போய் ஒரு கேக் வாங்கிட்டு போய் இந்த ப்ரெசன்ட் பேட்சில் இருக்க பசங்க வந்து கேக் கட் பண்ணியிருக்காங்க. அதோட நிகழ்ச்சி தான் இது. அதோட வீடியோ ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவர் எவ்வளோ ஹாப்பியாக, மேடம் அண்ட் சார் எவ்வளோ ஹாப்பியாக நம்ம பசங்க கூட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க கொண்டு போன அந்த கேக்கை எவ்வளோ விரும்பி அவர் அதை கட் பண்ணுறாரு. அப்புறம் அதை மேடமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கப்பில் போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை, முகுந்த் பற்றின ஃபோட்டோஸ், முகுந்த்காக ஒரு ஒரு ஸ்டாச்சு, அது வந்து நாங்கள் பஸ்ட்டுன்னு சொல்லுவோம், பஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி, அதாவது ஜெசாமி கம்பெனியில் முகுந்த் எந்த கம்பெனியில், மேஜர் முகுந்த் எந்த கம்பெனியில் ட்ரைனிங் எடுத்தாரோ அந்த கம்பெனியில் அது அதோட ஃபோட்டோ, அந்த பஸ்ட் பக்கத்தில் அவங்க நிற்கிற மாதிரி. அது அமரன் படத்தில் கடைசி ஷார்ட்டாக வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி தான் உட்காந்துருப்பாங்க சாய் பல்லவி உட்காந்துட்டு, அம்மா அப்பா எப்போம்மா லீவில் வராரு அப்படின்னு கேட்கும்போது, அந்த குழந்தை கேட்கும்போது நேராக பார்க்குற மாதிரி முடிச்சிருப்பாங்க. அந்த பஸ்ட்டு தான் இது. அதை தான் காமிக்கிறாரு, ஃபோட்டோவாக எடுத்து காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிளெஸ்ஸிங், மன நிறைவை விட்டுருங்க, இந்த பிளெஸ்ஸிங் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நாட்டுக்காக தன்னோட பையனையும் கொடுத்துட்டு வர்றவங்களையும் எவ்வளோ அழகாக கவனிக்கிறாங்க. அவங்க கொடுக்குற அந்த பிளெஸ்ஸிங்ஸு, அந்த ஆசீர்வாதம் எல்லாம் லைஃப்பில் யாருக்குமே கிடைக்காது. இந்த பசங்களுக்கு நினச்சி எனக்கே பொறாமையாக இருக்குது, நான் கூட போகாமல் விட்டனே அப்படின்னு. பட் நான் சொன்ன விஷயம் வேற. ஆக்சுவலாக சார்கிட்ட இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னே இந்த பசங்களாம் கிளம்பிட்டு தான் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சானுங்க. சர்ப்ரைஸ் சார்னு எனக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்தானுங்க. நான் பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டேன். ஏன்டா சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எங்கே வேணாலும் போகலாம், பட் அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு போகலாமாடா, கொஞ்சம் சொல்லிட்டு போயிருக்கலாம். ரெண்டாவது என்கிட்ட கேட்டிருந்தா நான் வந்து அவர்கிட்ட கேட்டிருப்பேன், வரலாமா, அவங்க எந்த மூடில் இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த சோகத்தை திருப்பி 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 அவங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டானுங்களேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், சார் சாரி சார் சொல்லாமல் வந்துட்டாங்க, சொல்லியிருந்தா நான் உங்ககிட்ட கேட்டிருப்பேன் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாங்க அப்படின்னு ப்ரொடெக்ட் பண்ணுறாரு பசங்களை, என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாங்க. அண்ட் அதை சொல்லிட்டு அவர் சொன்னார், கடைசியாக ஒரு விஷயம் சொன்னார், என்ன ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பர்த்டே கேக் கட் பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது கேட்டு. ஏன்னா இத்தனை வருஷத்தில் ஏன் ஒரு பர்த்டே கேக் அவர் கட் பண்ணல அப்படின்னு எனக்கு தெரியல, அதுக்கு பதிலே இல்லை. பட் இருந்தாலும் அது முதல் முறையே எங்கள் பசங்க மூலமாக நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளெஸிங். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து அவர்கிட்ட நானும் வந்து அவரோட பிளெஸிங்ஸ் கேட்டு டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். சப்சிக்வெண்ட்லி இந்த மூவி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை கால், இந்த மூவி ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு தடவை கால் பண்ணி பேசினேன். பேசினப்போ அவர் இந்த மூவி அவர் இன்னும் அந்த மூவி இன்னும் பார்க்கல, இப்போ பார்த்துட்டாரான்னு தெரியல, அந்த சமயத்தில் பார்க்கல. பட் சொன்னார், இந்த மாதிரி முகுந்தோட புகழ் இன்னைக்கு வந்து உலகம் முழுக்கா தெரியுது, இந்து மேடமோட சாக்ரிஃபைஸ் எவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் அப்படின்னு இந்த வேர்ல்டே தெரிஞ்சுக்கிட்டது ஒரு பெரிய விஷயம், பேரண்ட்ஸோட சாக்ரிஃபைஸும் அவங்களோட சாக்ரிஃபைஸும் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு பெரிய விஷயம் அப்படின்ட்டு. பட் இது இந்த கான்ட்ரவர்சிஸ், இதில் வந்த கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். இப்படி இந்த இதே கூட ஒரு கான்ட்ரவர்சி பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால நாங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கோம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க சார், நீங்கள் வீட்டிலேயே இருங்க, முகுந்தோட புகழ் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பரவிருச்சு, அதுதான் நமக்கு தேவை அப்படின்னு சொன்னேன். எந்த ஒரு போர் வீரன் இறந்தாலும் மேக்சிமம் நிறைய மிஸ் பண்ணிட்டோம், இல்லைன்னு சொல்ல, நாங்கள் கூட நின்றுருக்கோம். ஒரு சிப்பாய் கோயம்புத்தூரில் இறந்தார், அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டோம், ஆனால் அவர் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கூட அவங்க 2-3 விஷயங்கள் அவங்க ஹெல்ப் தேவைப்பட்டது, நாங்கள் போய் அதை ஹெல்ப் பண்ணிட்டு வந்தோம். அவரோட நினைவு தினம், ஒரு நினைவு தினம் கூட எங்கள் பாய்ஸ் அனுப்பிச்சி விட்டேன். முக்கியமாக மேஜர் சரவணன், திருச்சியை சேர்ந்தவர், கார்கில்ல இறந்த அதிகாரி, கார்கில்ல உயிர் தியாகம் பண்ண அதிகாரி. அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போவோம். அவங்க வீட்டுக்கு எப்படி முகுந்த் வீட்டுக்கு ஒரு பையனை கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி மேஜர் சரவணன் சார் வீட்டுக்கு ஒரு அண்ணனை கொடுத்துருக்கோம் நாங்கள். ஏன்னா மேஜர் சரவணன் சாரோட சிஸ்டர் அவங்க அங்கே இருக்காங்க, அந்த வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க அம்மா இருந்தப்பையும் நான் போயிருக்கேன். ஆனால் அவங்க அம்மா இப்போது தவறிட்டாங்க. அவங்க சிஸ்டரும் பிரதர் இன் லா சரவணன் சாரோட பிரதர் இன் லாவும் சரவணன் சாரோட ஓன் சிஸ்டரும் அங்கே இருக்காங்க. அப்போ ஒரு முறை நான் என்ன முடிவு பண்ணேன்னா, திருச்சி சேர்ந்த ஒரு பையன் மேஜர் கிஷோர், இப்போ மேஜராக இருக்கான் ஆர்மியில். அவன் செலக்ட் ஆனப்போ, மேடம் இந்தாங்க உங்களுக்கு ஒரு தம்பி, உங்கள் கூட பிறந்த சகோதரர் இன்னைக்கு இல்லை, ஆனால் இந்தாங்க நான் ஒரு தம்பி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையனை, போடா அவங்க வீட்டுக்கு போடா, மேம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நீயும் திருச்சி சரவணன் சாரும் திருச்சி, இனிமேல் நீ தான் அவங்க வீட்டுக்கு சரவணன் சார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த பையன் டச்சில் இருக்கான். அவன் ஒரு மேஜர் ஆர்மியில், மேஜர் கிஷோர். இதே மாதிரி எனக்கு தெரியாம நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன், NSG commando, அவர் வந்து இந்த மும்பை டெரர் அட்டாக்ல நமக்காக உயிர் தியாகம் பண்ண ஒரு ஆஃபீஸர். இப்போ அவர் வீட்டுக்கு எனக்கே தெரியாம மேஜர் ராஜசேகர்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆஃபீஸராக இருக்க ஒரு ஆர்மி மேஜர், அவர் வீட்டுக்கு போய் அவர் பையனா அடாப்ட் ஆயிட்டான், தத்தெடுத்துட்டாங்க. அது எனக்கே தெரியாது. இதெல்லாம் அவனா பண்ணது. அவங்க வீட்டுக்கு நான் போனது இல்லை, யாரையும் அனுப்புனது இல்லை. மேஜர் சந்தீப் இறந்தப்போ நானும் ஒரு சல்யூட் பண்ணிட்டு விட்டுட்டேன். ஆனா இவன் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு போனவன் தான் இன்னைக்கு வரைக்கும் எப்போ லீவ்ல வந்தாலும் பெங்களூர் போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம வர்றதில்லை. மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணனோட பேரண்ட்ஸ் அவங்களும் இதோட பயங்கர இன்ஸ்பைரிங் பேரண்ட்ஸுங்க. அவங்க கதையை கேட்டிங்கன்னா அவங்க கதையை மேஜர் சந்தீப்போட படம் கதையை ஒரு படமா எடுத்துட்டாங்க ஆல்ரெடி. வடநாட்டுல எல்லாம் பயங்கர பாப்புலர் அந்த படம். தமிழ்நாட்டுல பெருசா ரீச் ஆகலை. அந்த படம் பேரே மேஜர் அப்படின்னு ரியல் ஸ்டோரி. அந்த படம் பேரு மேஜர் ரியல் ஸ்டோரி. போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் நீங்க தவறாம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண நிறைய அதிகாரிகள் பின்னாடி எங்க பசங்க நிற்கிறாங்க. அதிகாரிகள் பின்னாடினா அவங்க குடும்பத்து பின்னாடி நிற்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போறாங்க. முதல் முறை மட்டும் வேணா நான் அனுப்பிச்சி விட்றேன். பட் அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட ஃபேமிலியோடைய ஒன்றாயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு அண்ணனாகவும் தம்பியாகவும் பையனாகவும் மாறிடுறாங்க. I think இது அதிகாரியாக போகிறவங்களோ இல்லை சிப்பாயாக போகிறவங்களோ மட்டும் ஒரு போர் வீரன் மட்டும் தான் இதை செய்யணும், ராணுவ வீரன் மட்டும் தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இப்போ நானே எடுத்துக்கோங்க, என்னையே எடுத்துக்கோங்க. நான் எப்பவுமே எனக்கு பிடிச்ச கேப்ஷனே வந்து once a soldier always a soldier அப்படின்ட்டு. ஒரு நாள் சோல்ஜராக இருந்தாலும், ஏன்னா நானே வந்து ப்ரொபேஷனில் நான் ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன். அப்போ நான் பெரிய ஒரு சர்வீஸ் எல்லாம் பண்ணல நான் யூனிஃபார்மில் இருந்தாலும் once a soldier is always a soldier. சோல்ஜருங்கிறது இங்கே இருக்கணும். நம்ம ஒரு போர் வீரனா இங்கே இருக்கணும். அது என்னோட சீனியர் சொல்லுவார், தம்பி நீ யூனிஃபார்ம் போட்ட சோல்ஜர் கிடையாது, நீ வந்து by heart you're a soldier அப்படின்ட்டு. அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு சோல்ஜரா இந்த நாட்டை காப்பாற்றலாம். எப்படின்னா நாட்டை காப்பாத்துறவங்க குடும்பத்தை பார்த்துக்கலாம். அவங்களுக்கு போய் ஒரு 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 ஹாப்பினஸ் கொடுக்கலாம், ஒரு சல்யூட் கொடுக்கலாம். அந்த அதிகாரி ஃபோட்டோவை எங்கேயோ வச்சு சல்யூட் பண்ணுறதுனால அவங்க குடும்பத்துக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறதில்ல. அஃப்கோர்ஸ் அது நம்மளோட கடமை. பட் அதோட முக்கியம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு, சார் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, ஏதாச்சும் தேவைன்னா சொல்லுங்கள், என் நம்பரை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது நம்மளோட கடமை. ஏன்னா நம்ம இன்னைக்கு திரையுலக சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், நிறைய டைட்டில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு பின் முன்னாடி எல்லாம் அவங்க கேட்டு, அவர் ஆள் உயர கேட் வச்சுருப்பாங்க. அந்த கேட்டு முன்னாடி போய் மணிக்கணக்கில் நிற்கிறதுக்கு இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் ரெடியாக இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னைக்கு எவனும் ரெடியாக இல்லை. அதுதான் நமக்கு தேவைங்க. அவங்க தான் நம்மளை காப்பாற்றுறாங்க. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் major Mukund Varadarajan, major Sandeep Unnikrishnan, major Saravanan and அந்த மாதிரி பல சோல்ஜர்ஸ், ஆஃபீஸர்ஸ், இராணுவத்தினர்னால தான் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன். அவங்க குடும்பத்தை யார் பார்த்துக்குவா? நாம தான் பார்த்துக்கணும். அது நம்மளோட கடமை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நான் கூட யூனிஃபார்ம் போட்டு தான் சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தேன்னா நான் ப்ரொபேஷனில் ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்தோன்னே வேறு வேலையை பார்க்க போயிருப்பேன். ஆனால் நான் யூனிஃபார்ம் போடுறதுக்கு முன்னாடியும் சரி, யூனிஃபார்ம் போட்டப்பையும் சரி, யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமும் சரி, நாட்டுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது என் மைண்டில் ஓடிட்டே இருந்ததுனால தான் இன்னைக்கு இத்தனை அதிகாரிகள், கிட்டத்தட்ட 300 அதிகாரிகளை கொடுத்துருக்கேன். நானே ஒரு படையை திரட்டி ஒரு 3000 பேரை காப்பாற்றிருக்கோம். அதில் ஒரு 100 அதிகாரிகள் பங்கு வகிச்சிருக்காங்க. 20 ஆப்ரேஷன்ஸ் முடிச்சிருக்கோம். நிறைய மீனவர்களை யூனிஃபார்ம் போட வச்சுருக்கோம். இன்னும் நிறையா இருக்க நிறையா இராணுவ குடும்பங்களை இன்னைக்கு நாங்கள் வந்து அவங்க கூட நிற்கிறோம். இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டே இருப்போம். அது ஒவ்வொரு சிட்டிசனோட கடமை. Thank you very much. Jai Hind.